இணைந்து நடத்தும். 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நாங்கள் வந்து காலமும் வரலாறும் என்ற நிகழ்வு வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதை வந்து பார்க்கும்போது முதல் நிகழ்வாக சார் வந்து நம்ம கோவிந்தராஜ் சார் வந்து முன்னாள் காப்பாட்சியர், சாருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு தான் நான் இங்கே வந்தேன். சார் வந்து எழில் நாடு என்ற டாப்பிக்கில் வந்து ஒரு உரையை வந்து நிகழ்த்தினார். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அடுத்து வந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்ட அகழாய்வுகள் காட்டும் கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாறு என்ற தலைப்பில் வந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்ட தொல்லியல் அலுவலர் ஏஓன்னு சொல்லுவாங்க, Arc.officer sir வந்து பரந்தாமன் சார். சார் வந்து இன்றைக்கி வந்து அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அகழாய்வு காட்டும் கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாறு என்ற டாப்பிக்கில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சொற்பொழிவு வந்து ஆற்ற வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவரை சாரை வந்து சிறப்பிக்கும் விதமாக இன்றைக்கி வந்து பார்க்கும்போது சாருக்கு வந்து பொன்னாடை வந்து சார் வந்து
சரி,
இங்கே வரைக்கும் நம்ம சொல்லி
ஒரு நிகழ்ச்சி
சார் வந்து
இந்த நிகழ்ச்சி வந்து இப்போது கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி தான் தொடங்குது. 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட வரலாறை பற்றி மக்களுக்கும், அதாவது பொதுமக்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாக கலெக்டர் வந்து இவங்க கேட்டாங்க.
உள்ள
அது சார்பாக அவரும் வந்து ஓகே சொல்லிட்டாரு. முதல் நிகழ்வுக்கு வந்து கலெக்டரே வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார். ஸோ அதை தொடர்ந்து இப்போ நம்ம கண்டினியூவாக இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ரெண்டாவது சொற்பொழிவில் என்னென்னா, கிருஷ்ணகிரி மாவட்ட அகழாய்வுகள் காட்டும் கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாறு. ஸோ ஒரு வரலாறு எழுதுறதுக்கு நமக்கு தேவையானது வந்து சான்றுகள், அப்படி தானே? ஒரு வரலாறுல அதாவது வரலாறுனாலே அது உண்மைதான். உண்மையை எழுதணும்னா இப்போ நேற்று நடந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நேற்று என்ன நடந்தது உங்களுக்கு, உங்களோட ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு தெரியும். நேற்று நடந்த காலேஜில் என்ன நடந்தது, ஊரில் என்ன நடந்தது, அது எல்லாமே நியூஸ் பேப்பரில் பார்ப்பீங்க, டிவியில் பார்ப்போம். ஸோ அதெல்லாம் வந்து வரலாறாக மாறும். இப்போ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, அப்போ யார் பார்த்தாங்க, அப்போ பார்த்தது அது அப்போ நடந்தது உண்மைதான் நமக்கு எப்படி தெரிய வரும்? ஸோ இது எல்லாமே ஏற்கனவே அந்த பதியப்பட்ட கல்வெட்டுகள், நாணயங்கள், செப்பேடுகள், அப்புறமா ஓலைச்சுவடைகள், இதழோட வாயிலேருந்து நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஆக்சுவலாக இதில் வந்து முக்கியமான சான்றுகள்னால் தொல்லியல் சான்றுகள் தான். தொல்லியல் சான்றுகள்னால் என்ன? ஃபஸ்ட்டு சான்றுகளில் வந்து 2 வகையாக இருக்குது. ஒன்று வரலாற்றுக்கு முற்பட்ட சான்றுகள், இன்னொன்று வரலாற்று கால சான்றுகள். வரலாற்றுக்கு முற்பட்ட சான்றுகள்னால் என்னென்னா, நம்ம வந்து மனிதன் பயன்படுத்தி விட்டு சென்ற பொருட்களை பற்றி படிக்கிறதா வந்து வரலாற்று முற்பட்ட சான்றுகள், அதாவது எழுத்தறிவு அவனுக்கு கிடையவே கிடையாது. அப்போ எழுத்தறிவு இல்லாத போது எழுதி வச்சா தானே நமக்கு தெரிய வரும், என்னன்றது தெரிஞ்சாதானே. அப்போது இவன் இந்த பேர் இருக்குது, இந்த ஊர் இருக்குது, இவங்க ஆட்சி பண்ணாங்க, இதெல்லாம் தெரிஞ்சாதான், எழுதுனாதான் நமக்கு தெரிய வரும். அது செப்பேட்டில், கல்வெட்டில், இல்லைன்னா ஓலைச்சுவடிகளில் இருக்கும். அதை நம்ம பார்த்து வரலாறாக எழுதுகிறோம். அப்போது எழுத்தறிவுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், அவனோட வரலாறு நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ அதுக்கு வந்து தொல்லியல் சான்றுகள் தான் ரொம்ப முக்கியமானது. தொல்லியல் சான்றுகள்னால் அவங்க பயன்படுத்தி விட்டு சென்ற பொருட்கள் தான். சாரி, கத்தி சொல்லு, நன்றி. ஹலோ. தொல்லியல் சான்றுகள் வந்து அவங்க பயன்படுத்தி விட்டு சென்ற பொருட்கள். அவங்க என்னென்னலாம் பயன்படுத்தினாங்க வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில், என்னென்ன பயன்படுத்தியிருப்பாங்க, நாகரிகம் வரத்துக்கு முன்னாடி கற்களை வந்து ஆயுதமாக பயன்படுத்தியிருப்பாங்க, பானைகளை பயன்படுத்தியிருப்பாங்க சமைக்கிறதுக்கு, சேகரிக்கிறதுக்கு, தண்ணி வைக்கிறதுக்கு, அப்புறமா ஃபுட் வந்து சேவ் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பானைகளை பயன்படுத்தியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து அகழாய்வு செஞ்சு தான் வந்து நம்ம வெளிக்கொணர்ந்து அதன் மூலமாக தான் மண்ணெடுக்கர்கள் வாயிலாக வந்து அவங்களோட வரலாறை வந்து கட்டமைக்கிறோம். ஸோ தொல்லியல் சான்றுகளில், சாரி, தொல்லியலில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஒன்று வந்து கலாய்வு, இன்னொன்று வந்து அகழாய்வுன்னு சொல்லிட்டு. தொல்லியலில் முக்கியமான வேலையே அதுதான். ஒன்று வந்து கலாய்வுனா நம்ம ஒவ்வொரு ஊருக்கா வில்லேஜ் டு வில்லேஜ் சர்வேன்னு சொல்லுவாங்க. நேராக ஒவ்வொரு, இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நான் தொல்லியல் அலுவலராக இருக்கேன். என்னோட வேலை என்னென்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்துக்கும் நேரில் போயிட்டு அங்கே என்ன தொன்மையான பொருட்கள் இருக்குது, அதாவது நடுகல் இருக்கா, கல்வெட்டு இருக்கா, இல்லைன்னா பெருங்கற்கால ஈம சின்னங்கள் இருக்கா, பாறை ஓவியங்கள் இருக்கா, இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்றதை நேரில் பார்த்து அதை டாக்குமெண்ட் பண்ணுவேன். இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ண பின்னாடி தான் இதில் வந்து தொல்லியல், அதாவது தொல்லியல் மேடுன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல மக்கள், பண்டைய மக்கள் வாழ்ந்து அந்த இடத்த விட்டுட்டு போவாங்க. அந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அகழாய்வு பண்ணி அந்த அகழாய்வு மூலமா கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் வந்து நம்ம வந்து ஹிஸ்ட்ரியை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். ஸோ எஸ்கவேஷனில் வந்து மூணு டைப் ஆஃப் எஸ்கவேஷன் இருக்குது. Horizontal excavation, vertical excavation and quadrant excavation. Horizontal excavation எதுக்காக பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய நகரமே புதஞ்சி போயிடுச்சு. அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் உங்களுக்கு தெரியும். அந்த சிந்து சமவெளி நாகரிகன்றது கிட்டத்தட்ட 13 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டரில் வந்து அந்த அளவுக்கு பெரிய பரப்பளவு, அதாவது பாதி தமிழ்நாடு அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இந்தியாவில் ஆரம்பித்து, அதாவது வடமேற்கு இந்தியாவில் ஆரம்பித்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் சேர்ந்தது தான் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய நகரத்தை வந்து எஸ்கவேஷன் பண்ணுறது வந்து ஹரிசாண்டல் மெத்தட் ஆஃப் எஸ்கவேஷனில் நம்ம பண்ணுவோம். ஒரு கட்டடம் கிடைக்கும், அந்த கட்டடத்தை அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணிகிட்டே போவோம். அது வந்து நிறைய கட்டடங்களை ஜாயின் பண்ணியிருக்கும், ரோடு கிடைக்கும், அது என்னது பைப்பெல்லாம் கிடைக்கும். அவங்களுடைய என்னெல்லாம் பயன்படுத்தினாங்களோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் வந்து ஹரிசாண்டல் எஸ்கவேஷன். அது வந்து நமக்கு அரப்பா, மொஹஞ்சதாரோ, தௌலவீரால் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து வெர்டிக்கல் எஸ்கவேஷன். வெர்டிக்கல் எஸ்கவேஷன்றது ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு செட்டில்மெண்ட் இருக்குது, ஒரு இடத்துல வந்து இரும்பு கால மக்கள் வாழ்ந்திருக்காங்க, இல்லை வரலாற்று தொடக்க கால மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய அதாவது பெரிய லெவலில் எஸ்கவேஷன் பண்ணாமல் அவங்களோட கல்ச்சுரல் சீக்வன்ஸ், ஒரு இடத்துல எத்தனை வகையான பண்பாட்டு கூறுகள் இருக்குன்றது கண்டுபிடிக்கிறதுக்காக வர்டிக்கல் எஸ்கவேஷன் பண்ணுவோம். அது எப்படின்னா ஹியூமஸ்லேருந்து இப்போ தரை நம்ம நிற்கிற இடத்துல இருந்து உள்ளே தோண்டி நேச்சுரல் சாயில் சொல்லுவாங்க. அதாவது மனிதன் வந்து முதன் முதலாக காலடி வைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்ணடுக்கு வரைக்கும் தோன்றது வந்து வர்டிக்கல் எஸ்கவேஷன். அதில் வந்து மண்ணடுக்கு இருக்கும். ஒவ்வொரு மண்ணடுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தை சார்ந்ததாக இருக்கும். அதில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மண்ணடுக்கில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் அந்த வரலாறை வந்து நம்ம எழுதுகிறோம். மூணாவது இருக்கிறது குவாட்ரண்ட் மெத்தட். குவாட்ரண்ட் மெத்தடுன்றது என்னன்னா, ஒரு பெருங்கற்கால ஈம சின்னங்களோ இல்லைன்னா புத்த விகாரங்க புத்த ஸ்தூபிகளோ வந்து எஸ்கவேஷன் பண்ணணும்னா, அகழாய்வு பண்ணணும்னா அது குவாட்ரண்ட் மெத்தடில் பண்ணணும். அது வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். அதை நாலாக பிரித்து ஆப்போசிட்டில் அந்த ஒரு நாலாக பிரித்து அதில் ஒரு குவாட்ரண்ட் தோன்றதுனால அது வந்து குவாட்ரண்ட் மெத்தடு. அது வந்து நம்ம கல்வெட்டுங்கள் இப்போ மயிலாடும்பாறையில் லாஸ்ட்டு 2021 வந்து நம்ம அந்த மாதிரி தான் எஸ்கவேஷன் கண்டக்ட் பண்ணோம். அடுத்து ஸோ தமிழ்நாட்டில் இது வரைக்குமே 1886 எஸ்கவேஷன் ஆரம்பிச்சது. அதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து எஸ்கவேஷன் தொடர்ந்து தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட 175 சைட்டுக்கு மேலே நம்ம வந்து எஸ்கவேஷன் அதாவது வேரியஸ் டிபார்ட்மெண்ட், சென்னை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை, இது இல்லாமல் private agency Sharma heritage centre, அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எஸ்கவேஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஒவ்வொருத்தரோட எஸ்கவேஷனும் ஒவ்வொரு மோட்டிவாக இருக்கும். அவங்களுடைய இப்போ ஷர்மா ஹெரிட்டேஜ் சென்டர் எஸ்கவேஷன் எதுக்காக பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒன்லி பேலியோலித்திக் ஏஜஸ் பற்றி படிக்கிறதுக்காக மட்டும்தான் அங்கே வந்து எஸ்கவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பேலியோலித்திக்னா என்ன தெரியும்ல, பழைய கற்கால மக்களோட கற்கருவிகள் எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, அதை எப்படி விட்டு போயிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க எஸ்கவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை இந்த வருஷம், அதாவது லாஸ்ட் 24ல் வந்து எஸ்கவேஷன் 8 இடத்துல பண்ணியிருக்காங்க. 8 இடம்ன்றது ஒரே காலகட்டத்தை கிடையாது, ஒவ்வொரு எஸ்கவேஷனும் ஒவ்வொரு காலகட்டத்தை சேர்ந்தது. இப்போ கீழ்நமண்டி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ்நமண்டி எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க. அது எதுனா இரும்பு காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக எஸ்கவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திருமலாபுரத்தில் ஒரு சைட் எஸ்கவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னா அதுவும் இரும்பு காலத்தை பற்றி பண்ணுறதுக்கு. கீழடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது வந்து வரலாற்று தொடக்க காலம். கீழடி அதாவது இரும்பு காலத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து வரலாற்று தொடக்க காலம். ஸோ அந்த காலகட்டத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்திருக்காங்களோ, அவங்களோட வாழ்க்கை முறை என்ன, அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், டே டு டே லைஃப் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழடியில் வந்து எஸ்கவேஷன் பண்ணுறாங்க. ஸோ கொங்கல் நகர்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் பக்கம் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் எஸ்கவேஷன் பண்ணுறாங்க. அது எதுக்காகனா அது வந்து வரலாற்று தொடக்க காலம் மற்றும் வரலாற்று இடைக்கால வரலாற்று காலம், அதாவது early historical period and early medieval பீரியடை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே எஸ்கவேஷன் பண்ணுறாங்க. இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து சென்னானூர்னு ஒரு இடத்துல நாங்கள் எஸ்கவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அது எதுக்காகனா புதிய கற்கால மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம எஸ்கவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இடமும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் சார்ந்து தான் நம்ம எஸ்கவேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அப்போ தான் முழுமையான தமிழ்நாடு வரலாற்றை வந்து நம்ம எஸ்கவேஷன் மூலிமா வெளிக்கொண்டு வர முடியும். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, காலேஜ் புக்கு ஹிஸ்ட்ரி நீங்கள் படித்தாலும் சரி, நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து பண்டைய வரலாறுன்னு ஒன்று படிப்பீங்க. அதில் வந்து கற்காலம் படிப்பீங்க, அப்புறம் இரும்பு காலம் படிப்பீங்க, அப்புறமா வரலாற்று தொடக்க காலம், அப்புறமா பல்லவர் காலம், பாண்டியர், சோழர், இதெல்லாம் வரும்ல. அதெல்லாம் கோர்வையாக பண்ணணும்னா இந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டத்தை வெவ்வேறு இடத்துல வந்து அகழாய்வு பண்ணி அது மூலியமாக கிடைக்கக்கூடிய சான்றுகள், தரவுகளின் அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து வரலாற்றை வந்து மீள் உருவாக்கம் பண்ண முடியும்.